1 லட்சம் பரிசு. நான் சொல்ற டயட்டை ஃபாலோ பண்ணி கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு சுகர் இருக்கு அப்படின்னு நிரூபிச்சிட்டீங்கன்னா 1 லட்சம் பரிசு. உங்களுக்கு சுகர் இருக்கா? இன்னைக்கு நீங்க சாப்பிடுற மாத்திரைய தலைய சுத்தி வீசுங்க. சுகர் வந்துருச்சுன்னா வாழ்நாள் முழுக்க மாத்திரை சாப்பிடணும், மாத்திரை சாப்பிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் சொல்றது அதற்கு முற்றிலுமான எதிரான உண்மை. அதற்கு எதிரான உண்மை. மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கணுமா அப்படின்னு கேட்டா அது இருக்க வேண்டியது இல்லை. சுகர் நோய் வராமலே தடுக்கலாம். வந்து 10-15 வருஷமா மாத்திரைய சாப்பிட்டு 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 உடம்புக்குள்ளேயே வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அந்த சுகரையும் அடிச்சு ஓட ஓட விரட்டலாம். இங்க சுகர்ன்ற ஒரு நோயே கிடையாதுங்க. நம்ம சாப்பிடுறது, தூங்குறது, கவலைப்படுறது, மன அழுத்தம்னு இந்த உடம்பையும் மனசையும் போட்டு பாடா படுத்தும் போது ரத்த சர்க்கரை அளவு ஏறுது இறங்குது இல்ல, அதுதான் லோ சுகர் ஹை சுகர் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு போட்டு இங்க சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏங்க, இயற்கையான சரியான உணவை எடுத்துக்கிட்டு மனச ஹாப்பியா வச்சிருந்தா இந்த உடம்பே இன்சுலின் லெவலை பேலன்ஸ் பண்ணிடுமே. இதுக்கு எதுக்கு டாக்டரு, இதுக்கு எதுக்கு டேப்லெட்டு, இதுக்கு எதுக்காக இன்சுலின் இன்ஜெக்ஷன் ஏத்துறீங்க? இது தெரியாம நம்ம டாக்டர் டாக்டர்னு டாக்டர் பின்னாடியே ஓடிட்டு இருக்கோம். கண்டதையும் சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த உடம்ப நகராட்சி சாக்கடை மாதிரி மாத்தி வச்சிருக்கோம். உணவே மருந்து, மருந்தே உணவு. ஸ்பார்க் டயட்டை எடுங்க. போன மாசம் தான் எனக்கு சுகர் நோய் வந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிருந்தாலும் சரி, இல்ல 10 வருஷம் ஆயிருந்தாலும் சரி, இல்ல 20 வருஷமா சுகரோடைய நீங்க வாழ்ந்திருந்தாலும் சரி, உங்களுடைய ரத்த சர்க்கரை அளவு 400 500ன்னு இருந்தாலும் சரி, 30 நாட்களில் உங்களுடைய உடம்புல உள்ள சர்க்கரை நோயை அடிச்சு விரட்ட முடியும். 30 நாட்களில் சர்க்கரை இல்லாத உடம்பை உங்களுக்கு தர முடியும். தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.